பாடா இப்போ மயிலாடுதுறை ஜங்ஷனில் இருக்கிறோங்க. நாம் சும்மா ஒரு இந்த மைசூர் ட்ரெயினுக்காக
ட்ராவல் பண்ணுறதுலே ரயிலில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குங்க. ஏன்னா வியூவர்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இப்போ வந்து பெங்களூர் கிளம்பிட்டாங்க. நான் இது வந்து ஆக்சுவலாக வந்து மயிலாடுதுறை டு ப மயில் மைசூர் வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயினை வந்து இப்போ கடலூர் ஓட்டிலேருந்து இப்போது டைரெக்டாக வந்து மைசூர் வரைக்கும் போகிற மாதிரி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நான் இதில் வந்து நான் ட்ராவல் பண்ணுறேன். நான் இன்றைக்கி ஈவினிங் ஆக்சுவலாக மயிலாடுதுறையில் வந்து எப்படியும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஹால்ட்டுங்க. அந்த டைமத்தில் எடுத்த வீடியோ தான் இது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த கூட்டத்தில் தான் நான் ஸோ கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, நார்மலாக தான் இருக்குது. ஸோ இதுதாங்க இது ட்ரெயின். கடலூர் துறைமுகம் சந்திப்புலேருந்து மைசூர் போகுது. நான் வந்து இடையில வந்து பெங்களூரில் வந்து இறங்கிடுவேன். லாஸ்ட்டு எண்டிங் வரைக்கும் வந்து ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ போக போக இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து பேசுவோம் எப்படி இருக்குது அந்த ரூட் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து இந்த மயிலாடுதுறை ஜங்ஷனில் வந்து சீரமைப்பு பணிலாம் நடக்குது. கொஞ்சம் இடம் ட்ராக்னா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை தான் நாம் பார்க்குறோம். நாம் ட்ரெயின் வந்து ரொம்ப நாளையாக நிற்கிது, எதுக்குன்னு தெரில. ஸோ இந்த இடத்துல நம்ம அன்ரிசர்வ் கோச் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸாக இப்போ கடலூர் எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால, கடலூர் டு மைசூர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால இப்போ ரெண்டு பெட்டியை வந்து எப்படின்னா முன்னாடி ரெண்டு இருந்தது, இப்போ ரெண்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அன்ரிசர்வ் கோச்சுக்காக. ஸோ அந்த அன்ரிசர்வ் கோச் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்களேன். இப்போ ஸோ கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. இந்த கேஸ், இது ஃபயர் எக்ஸிஸ்ட் பண்ணுறதுக்கு டஸ்ட்பின் இது. ஸோ இந்த கிளாஸஸ்ஸு, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸஸ் இந்த இடத்துல இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் கோச்.
ஆக்சுவலாக வந்து இதனுடைய டைம் வந்து கடலூரில் மூணு நாற்பதுக்கு எடுக்கிறாங்க. ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் சிதம்பரம், அதுக்கப்புறம் சீர்காழி, மயிலாடுதுறையில் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஹால்ட்டு போடுறாங்க. கரெக்டாக அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் வந்து கும்பகோணம், தஞ்சாவூர், அதுக்கப்புறம் திருச்சி போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து குளித்தலை, அதுக்கப்புறம் ஈரோடு போயிட்டு, அதுக்கப்புறம் சேலமில் போயிட்டு, அதுக்கப்புறம் தருமபுரி, அதுக்கப்புறம் பெங்களூர் போயிடுதுங்க.
ஸோ ஃபைனலாக ட்ரெயின் எடுத்தாச்சு. மாயவரத்துலேருந்து நம்ம கிளம்பிட்டோம். அடுத்த ஸ்டாப் வந்து கும்பகோணம். கும்பகோணத்துலேருந்து அதுக்கப்புறம் வந்து இடைப்பட்ட என்னென்ன ஊர் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போயே நம்ம காமிக்கலாம், பார்க்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம ஐ மீன் அடுத்த ஸ்டாப்பில் வந்து பார்க்கலாம் என்ன எப்படி இருக்குது அப்படின்னு. பட் என்னென்னா ஈவினிங் டைம் ஆகிடுச்சு, மணி ஆறு மணி ஆகிடுச்சு. அந்த டயத்தில் தான் வந்து மயிலாடுதுறையிலேருந்து கிளம்புறோம் நம்ம இப்போ. ஸோ போக போக லைட்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம ஒவ்வொரு ஸ்டாப்பாக பார்க்கலாங்க. இப்போ பயங்கர டெவலப். ஸோ ஒன்று ஒன்றா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மயிலாடுதுறை ஸ்டேஷனை விட்டு நம்ம தாண்ட போகிறோம். நம்ம அப்படியே மயிலாடுதுறை ஸ்டேஷனுக்கு ஒரு பாய் சொல்லிடலாம். நம்ம அந்த அந்த சைடு போய் பார்ப்போம். ஸோ நம்ம அந்த சைடு பார்த்தோம்னா திருவாரூர் ஸ்டேஷன் போவோம். நம்ம இந்த சைடு போகிறதுனால நம்ம கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், திருச்சி இந்த லைனில் போயிட்டுருக்கோம் நாம. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. ஆபாடா, ஓகே, நகரம் ஸ்டேஷனுக்கு பாய் சொல்லிடலாம். ஒன்று ரெண்டு மூணு, இங்கே வந்து மூணு ட்ராக் இருக்குது.
ஆனால் அப்போ எவ்வளோ நாளைங்க மயிலாடுதுறையிலேருந்து கிளம்புறதுக்கு ரொம்ப ஸ்டாப். ஆக்சுவலாக வந்து பழைய கடலூர்லேருந்து இங்கே வர்றதுனால முன்னாடி ஏர்லியாக வந்துடுறாங்க இங்கே மயிலாடுதுறைக்கு. மயிலாடுதுறையில் வந்து கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் வந்து ஸ்டாப் போட்டுடுறாங்க. ஸோ இதுதான் ஏரியா, Railway ஸ்டேஷன் லைன் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த ஸ்டாப்பில் வந்து நான் மறுபடியும் எடுக்கிறேங்க.
கடைசியாக இப்போ கும்பகோணம் ஜ ஜங்ஷன் வந்துட்டாங்க நான். இப்போது இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து கும்பகோணம் வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து தஞ்சாவூர். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக லைட்டிங்கே இல்லை பாருங்கள், நைட் ஆகிடுச்சி இப்போது.
கும்பகோணம் வந்தாச்சு. கும்பகோணம் ஜங்ஷன் இது. ஆல்மோஸ்ட் லைட்டிங் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா மாயவரத்துலேருந்து கிளம்பும் போதே ஆறு மணி ஆயிடுச்சு. எந்த அர்த்தம் சிக்ஸ் தேர்ட்டிக்கே இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங் கம்மியாக இருக்குது. சரி, இன்னும் எவ்வளோ கூட்டம் கூட்டமாக இருக்குது, இங்கேயே எவ்வளோ தூரம் ஏறுறாங்க.
தஞ்சாவூர் அதுக்கப்புறம் திருச்சி தாண்டி இப்போது நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னாக்கா கரெக்டாக ஈரோடு வந்துட்டேங்க. கரெக்டாக வந்து டைம் பார்த்துருப்பீங்க, ஈரோடு ஜங்ஷனில் வந்து நின்றுருக்கேன். கரெக்டாக வந்து ஒரு பதினொன்னே காலுக்கு ரீச் பண்ணேன் நான். ஸோ ஃபைனலாக வந்து நான் பெங்களூர் கண்டோன்மெண்ட் வந்துட்டேங்க. நான் கரெக்டாக வந்து ஒரு அஞ்சே காலு இந்த ரேஞ்சில் வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த ஜங்ஷனில் தான் பார்க்குறீங்க நீங்கள் கண்டோன்மெண்ட்டு. நான் இடையில வந்து நிறையா ஈரோடுக்கு அப்புறம் பார்த்துருப்பீங்க.
ஃபைனலாக வந்து பெங்களூர் வந்து இறங்கிட்டாங்க.
ஈரோடுக்கு அப்புறம் வந்து நல்லா நான் தூங்கிட்டேன்.
பெங்களூர் கண்டோன்மெண்ட் வந்து இறங்கிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம மைசூர்
நல்லா ஃப்ரீயாக தான் வந்தது ட்ரெயின். ஸோ அதனால் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
பாருங்க அந்த இடத்துல.
நான் நல்லா தூங்கினதுனால அதுக்கப்புறம் நேராக வந்து மார்னிங் அஞ்சே காலுக்கு என்னுடைய ஸ்டாப்பு பெங்களூர் கண்டோன்மெண்ட்டில் வந்து கரெக்டாக இறங்கிட்டேன்.
ஏ கேர்ஃபுல், ஜஸ்ட் மிஸ் ஒரு செகண்ட்.
இறங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அங்கே அங்கேயும் வந்து நிறைய மெயின்டெனன்ஸ் ஒர்க்னால் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்தேன் நான். இடையில கைஸ் வந்து ரெண்டு பேரும் வந்து ட்ரெயின் இறங்குறப்போ கொஞ்சம் தடுமாறிட்டாங்க.
கைஸ் வந்து ட்ரெயின்லேருந்து இறங்கிட்டாங்க. அதுவும் இவ்வளோ நாளே என்ன பண்ணுறாங்க, தூங்கி
ஸோ அவங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்தேன்.
ஸ்லீப்பிங். ஸோ இதான் கைஸ், நான் வந்துட்டேன் பாருங்க இங்கே. இதுதான் பெங்களூர் Railway ஸ்டேஷன் கண்டோன்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல இறங்கிட்டேன் நான். நம்ம அப்படியே போயிட்டு மேலே ஏறி நம்ம நம்ம ஸ்டாப் வெளியில் அவுட்டில் போயிடணும். நான் ட்ரெயின் செம்ம ஜி கூலாக இருக்குது கிளைமேட். இப்போது கரெக்டாக டைம் வந்து ஃபைவ் ஃபிஃப்டீன். டெமு ரயில் அது எத்தனை மணின்னு தெரியல. ஃபுல்லாக எல்லாத்தையும் கவர் பண்ணி வச்சுருக்காங்க, ஏதோ பில்லர் மாரி வச்சு. ஸோ செக்கர் வந்து செக்கிங்கா? இல்லை இல்லை.
Platform number one. Climate செம்ம செம்மையாக இருக்குது. கட்டுற மாதிரியே இருக்குது. ஆல்ட்ரேஷன் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இந்த கண்டோன்மெண்ட் Railway ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த காலத்தில் உள்ள பில்டிங்கை வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
பட்சம் ஒர்க் நடந்துக்கிட்டே இருக்கு.
அதை வந்து இப்போது ரினோவேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அந்த போன டைம் வரும்போது இது மாதிரிலாம் இல்லை.
மேபி நெக்ஸ்ட் இயரில் வந்து மறுபடியும் ரினோவேஷன் ஒர்க்குன்னா முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ ஏதோ ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம இங்கே
நம்ம இப்போ வந்து எக்ஸிட் ஆகணும் இங்கேருந்து.
இது போகிறோம். ஸோ அந்த சைடு தான் போகணும். என்ன பண்ணுறாங்க இங்கே? மொத்தம் இந்த சைடு வந்து மூணு பிளாட்ஃபார்ம் இருக்குது. இது தவிர அந்த சைடு கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அப்படியே ஏறிய ஓ ஓ செம்ம குளிர்வா. மார்னிங் கரெக்டாக அங்கே ஏறினோம். மாயத்துலேருந்து ஏறினோன்னே சும்மா சர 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 சரன்னு அடிச்சுக்கிட்டு வந்தோம். நம்ம பெங்களூர் கண்டோன்மெண்ட் இங்கே நாம் போக போகிறது இந்த சைடு போவோம். வாக்கிங். ஸோ ஓகே, இதோட நான் முடிச்சுக்கிறேன் நான் இந்த வீடியோவை. நம்ம பெங்களூர் வந்து ரீச் ஆயாச்சு. அதோ தெரிகிற ஒரு பில்டிங் பேர் தான் பிரசித்தி பாலிடெக்னிக். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஜஸ்ட் சும்மா ட்ரெயின் ட்ராவலுக்காக பார்த்தேன் நான். பட் இது வந்து நைட் ட்ராவலாக ஆனதுனால இடையில வந்து நான் எதுவுமே நான் வந்து உங்களுக்கு காட்ட முடியல. ஸோ மாயாரத்துலேருந்து அங்கே வரும்போது கும்பகோணத்தில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பெங்களூரில் வந்து பார்க்கலாம். So okay guys, see you next வீடியோவில் பார்க்கலாம். பாய். டைம் வந்து இப்போ ஃபைவ் தேர்ட்டி செவன். இப்போ இருக்கிற மூ நாலு ட்ரெயின் வந்து இங்கே வந்து அரைவல் ஆகிருக்கு, வரப்போகுது. அதை தான் இந்த போர்டில் பார்க்குறோம். கிளைமேட்டு சூப்பராக இருக்குது, ரொம்ப செம்ம கூலாக இருக்குது.